ம்.
ஓகே, ரிலாக்ஸாக ஓட்டுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நேராக போயிட்டு லெஃப்ட் திருப்ப போகிறோம்.
ம்.
Okay, Polur road, seat belt மாட்டி லெஃப்ட்டு நீங்கள் எப்படி திருப்ப போகிறீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அந்த ரவுண்ட் ஆகுனா ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு நீங்கள் திருப்பணும்.
okay.
ஓகே, போகலாம். ஸ்லோவாக ஹேண்ட் பிரேக்கில் இருக்கான்னு லைட் எரியுதான்னு செக் பண்ணிக்கங்க. எரியுது. ஓகே, மூவிங் பாயிண்ட்டை கவனிச்சு ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இந்த 3 கியர் போதும். இங்கே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஜெல்லிலாம் கொஞ்சம் இருக்குது, ரஃப்பாக இருக்கும் ரோடு. கொஞ்சம் ரைட்டு அதிகமாக எடுத்துக்கலாம், தாராளமாக ரைட்டு. இதை தாண்டி நேராக ஆக்குற வரைக்கும் நீங்கள் ஆக்சிலேட்டர் அதிகமாக கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா இந்த வேலையை உங்களால் சரியாக செய்ய முடியாது. அப்படி லெஃப்ட், லாங் ஃபோக்கஸ், நல்லா லெஃப்ட்டு. Okay, next. இன்றைக்கி 7th டே இல்லையா?
ஆமா.
ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாகவே செய்யுங்க. கொஞ்சம் ஸ்லோ. நெக்ஸ்ட். அங்கே ஒரு வேகத்தடை வரும். அந்த வேகத்தடையில் நம்ம கியரை டவுன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செகண்ட்லேயே எல்லா வேலையும் செய்யுங்க.
ம்.
இல்லை செகண்டில் முடியாதுன்னா ஃபஸ்ட் கியரில் கூட செய்யலாம், உங்களோட சாய்ஸ். ஃபஸ்ட் கியரில் செகண்ட் கியரில் நீங்கள் ஆக்சிலேட்டர் அதிகமாக கொடுக்க தேவையில்ல.
ம்.
செகண்ட் கியரில் நீங்கள் கிளச்சை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணோம். ஃபஸ்ட் கியரில் கிளச்சை மெயின்டைன் பண்ண தேவையில்ல, ஃபுல்லாக விட்டுடலாம்.
ம்.
ஓகே, வேகத்தடை ஸ்லோ கிளச்சு. முதல்ல வந்து வேகத்தை குறைக்கிறதுக்கு பிரேக் அப்ளை பண்ணணும். உடனே கியரை குறைச்சிடக்கூடாது. முதல்ல பிரேக் அப்ளை பண்ணிவிட்டு ஃபைனலாக தான் கியரை குறைக்கணும். கொஞ்சம் அழுத்துங்க பிரேக், இன்னும் அவ்வளோதான். இப்போ பிரேக்கை விட்டுட்டு நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்க தேவையில்ல. இந்த ரவுண்ட் ஆனால் ஒரு ரவுண்ட் அடிக்கணும். பின்னாடி இண்டிகேட்டர் போட்டுங்க, ஹாரன் ஒரு முறை. கிளச்சை ஃபுல்லாக எடுக்காதீங்க, ஆஃப் கிளச். இந்த மூமெண்ட் அப்படியே வைங்க. இந்த மூமெண்ட் வந்து மாறக்கூடாது. ரைட், தைரியமாக வளைங்க, நல்லா வளைங்க, நல்லா வளைங்க. வளைக்கிறதுக்கு லேட் ஆச்சுன்னா அகலம் அதிகமாக எடுத்துக்கும்.
ம்.
ஓகே, அப்படியே ஸ்டடி, கொஞ்சம் ஸ்டடி. இருங்க, ஃபுல்லாக வேணாம், ஃபுல்லாக வேணாம். மறுபடியும் டர்ன்.
ரைட். நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஷார்ட்டாக பார்க்குறீங்களா?
ஆ.
நீங்கள் போகிற இடத்த பாருங்கள், தூரமாக பாருங்கள். இப்போ ஸ்டடி. ஓகே, அதை ரோடை கவனித்து, அதை கவனித்து நீங்கள் steering கை ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், வண்டி உங்களுக்கு அந்த கிளச் கண்ட்ரோலில் வச்சதுனால வேகமாகவும் போகல.
ம்.
வேகமாக போனால் தான் நம்மளுக்கு வேக வேகமாக வளைக்கிறதுக்கு தேவைப்படும். எதுவும் வேண்டாம், கிளச் எடுங்க. பிரேக்கும் தேவையில்ல, கிளச்சும் தேவையில்ல. ஏன்னா ஆல்ரெடி ஸ்லோவாக தான் இருக்குது. இப்போ டைரக்ஷனை கவனிங்க, அதை சரி பண்ணிங்க. Long focus. Okay, next. Speed ரொம்ப ஹாஷாக வேண்டாம், ரிலாக்ஸ். நெக்ஸ்ட். இப்போ அந்த டேர்னிங் பாயிண்ட் புரியுதுங்களா? நம்ம கை மாற்றுறதுல குழப்பம் வந்தால் தான் நம்மளுக்கு அந்த ப்ராப்ளம் வரும். அப்படியே ஸ்டடி ஸ்டடி. மொபைல் சைலண்டில் வச்சுட்டு இருக்கலாம். கண்ட்ரோலான ஸ்பீடு. அதே மாதிரி லெஃப்ட்டு வந்து உங்களுக்கு இழுக்கும், அதை கவனிச்சு ஸ்டடி ஸ்டடி. இப்போ இந்த மாதிரி நேராக ஓட்டுறதுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துச்சு இல்லையா?
ம்.
ஸ்பீடு வந்து ஒரு கண்ட்ரோல், அதாவது அந்த ஸ்பீடுக்கு மேலே அதிகமாக ஏற விடாதீங்க. பேசுகிறங்க, இல்லைன்னா வண்டியை ஸ்டாப் பண்ணி பேசுகிறீங்க, ஏன்னா சவுண்டு டிஸ்டர்ப் ஆகும்.
இல்ல, யாருன்னு தெரியல.
சைலண்டில் வச்சுட்டு இருக்கலாம்.
ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. கட் பண்ணாலும் திரும்ப போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
மொபைல் சைலண்டில் வச்சுருங்க. கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்கள். அவன் என்ன செய்கிறான், எவ்வளோ ரோடு எடுத்துகிட்டு போகிறான்னு பாருங்க. ஓகே, லைட்டாக ஆக்சிலேட்டரு, அந்த ஸ்பீடு அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்க. கொஞ்சம் ஸ்லோ, இதையும் கவனிக்கணும். அதுக்கு தான் அந்த ஸ்லோ ஸ்பீடு. இப்போ ஸ்பீடு அதிகமாக வேண்டாம், கண்ட்ரோல் தான்.
ஓகே, இப்போ வண்டியை ஸ்டாப் பண்ணி முதல்லேருந்து எடுக்கலாம்.
ஓகே.
ஸ்லோ பண்ணிவிட்டு நீங்களே ஒரு இடத்த பார்த்து பொறுமையாக வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க.
ஓகே.
முதல்ல ஸ்லோ, அதுக்கு பிறகு கிளச், பிரேக், கொஞ்சம் வேகத்தை கட்டுப்படுத்துங்க, கண்ட்ரோல் பண்ணி அதுக்கப்புறம் மெதுவாக லெஃப்ட் வாங்க. லாங் ஃபோக்கஸ், அந்த ஒயிட் கலர் கார் அது வரைக்கும் பாருங்கள். கொஞ்சம் பிரேக்கை விடுங்க, விட்டு இன்னும் நல்லா தூரமாக கவனிங்க. பிரேக் கொஞ்சம் விட்டு, விட்டால் தான் வண்டி நவுந்துக்கிட்டே இருக்கும், சரி பண்ண முடியும். இப்போ கம்ப்ளீட் மெதுவாக. Right, neutral, first gear.
சரி.
சைலண்டில் வச்சுருங்க. முதல்லேருந்து பொறுமையாக நீங்களே சார் கண்ட்ரோலாக ஃபோக்கஸ் லாங்காக. ஓகே, இப்போ அந்த வேகத்தடை தாண்டுற வரைக்கும் நீங்கள் 3 கியரில் போனால் போதும். அந்த வேனை பாருங்கள், காரை பார்க்க வேண்டாம். அந்த மாதிரி நம்ம பார்வையை திருப்பிக்கணும். சத்தம் கேளுங்க. அந்த சத்தம் வந்து ரொம்ப நேரம் எரிச்சல் வரவாமல் பார்த்து வேகம் வேண்டாம். வெறும் ஆக்சிலேட்டர் குறைங்க, உங்களுக்கு இன்ஜின் பிரேக் ஆகும், ஆட்டோமேட்டிக்காகவே வேகத்தை கட்டுப்படுத்திக்கும். அதுக்கப்புறம் வெறும் கிளச்சை அழுத்துங்க, பிரேக் தேவையே இல்லை, கிளச்சை மட்டும் அழுத்தினா போதும். இப்போ கியரை குறைச்சிட்டு கிளச் எடுங்க. செகண்டுக்கு குறைச்சிருங்க, அதுக்கப்புறம் கிளச் எடுங்க. ஏன்னா ரொம்ப லோ ஸ்பீடு, மெதுவாக கிளச்சை மட்டும் எடுங்க, ஸ்பீடு தேவை.
ஓகே.
டைரக்ஷனை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க.
கொடுக்கலாங்களா? ஸ்பீடு வேண்டாம்.
வேணாம், அதை தாண்டுற வரைக்கும். தாண்டின பிறகு நீங்கள் கொடுக்க ஆரம்பிங்க. ஏன்னா எப்படியும் கொடுத்தா கண்டிப்பாக பிரேக்கும் அடிக்கணும்.
ம்.
இப்போ ஆக்சிலேட்டரு டைரக்ஷனை கவனிச்சுட்டு ஃபோக்கஸ் பாதி ரோட்டில் மட்டும் இருக்கட்டும்.
நீங்கள் நிலையான ஸ்பீடாக இருந்தால் நீங்கள் ஃபோர்த்தில் கூட இந்த டேர்னிங்கை மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் அதுக்கு ஸ்பீட் கரெக்டாக இருக்கணும். ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. உங்கள் ரோடை மட்டும் பாருங்கள். அந்த லாரிக்கும் முன்னாடி கொஞ்சம் இன்னும் டேர்ன் பண்ணணும். அப்படி டேர்ன் வச்சுக்கிட்டு தைரியமாக நேராக போகணும். அங்கே பாருங்கள், போகலாம். நம்ம வேலையில் நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் கொடுக்கணும். இப்போ இந்த ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு முறை ஹாரன். ஜஸ்ட் லைட்டாக ஸ்லோ, கொஞ்சம் கொஞ்சம் ரைட்டு. இங்கே இப்போ நீங்கள் ரைட் எடுக்கும்போது தான் இந்த மிரர் உங்களுக்கு தெரியும். ரைட் எடுங்க. இப்போ இந்த மிரரை பாருங்கள். ரைட். இப்போ கியரை டவுன் பண்ணிக்கலாம். தேர்டுக்கு குறைச்சிட்டு இப்போ கிளச் எடு. உங்களுக்கு வேகத்தை கவனிங்க, அந்த வேகத்துக்கு தகுந்த மாதிரி கியரை குறைச்சிக்கங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஜங்ஷன்லாம் வரும்போது நீங்கள் கொஞ்சம் ஹைப் ஆடுற மாதிரி தெரியுது.
ஆ தெரியுது. இல்ல அவங்க வந்துட்டே இருக்கிற மாரி இருக்கு.
நீங்கள் ரிலாக்ஸாக
ஹாரன் அடிச்சாலும் வந்துட்டே இருக்கிறாங்க. சரி அதுதான் நிக்கலாமா வேண்டாமா?
இருந்தால் தான் அங்கே வந்து நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, கரெக்டு. ஆனால் அது செயல்பாடு மூலியமாக வெளியே காமிக்காமல் பார்த்துக்குங்க.
ம்.
லெஃப்ட் அதிகமாக இருக்குது, ஸ்டெடியாக போங்க. ஓகே, போகலாம். வேறு ஏதாவது டவுட் இருக்குங்களா? இப்போ அந்த டேர்னிங் ஓரளவுக்கு புரிஞ்சதுங்களா?
ஆ ஒரு
அது கை மாற்றுறதுல மிஸ்டேக் வரக்கூடாது ஒன்று. ரெண்டாவது ஸ்பீடு கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்.
மைண்டட்.
இப்போ நீங்கள் கிளச்சை வந்து நீங்கள் அங்கே மெரிக்கலை ஃபுல்லாக எடுக்கலை, கரெக்டாக இருந்ததுனால வண்டி நிற்காமல் போனது. இதே தான் யூ டர்னுக்கு கூட. வண்டியை ஒரு முறை ஸ்டாப் பண்ணி மறுபடியும் முதல்ல இருந்து எடுக்கலாம். கிளச்சு நல்லா ஓரம் மெதுவாக இந்த ஓரம் வரும்போது மட்டும் இந்த மிரரை கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு வாங்க. தூரமாக கவனிங்க. மெதுவாக லெஃப்ட் எண்டு வரைக்கும் வரட்டும், பயப்படாமல் வாங்க.
இப்போ ஸ்டடி, பிரேக் ஸ்மூத்தாக ஸ்டாப், லாங் ஃபோக்கஸ், பர்ஃபெக்டான ஸ்டாப். கரெக்டாக இருக்குது பாருங்க. ஓகே, இப்போ மறுபடியும் முதல்ல இருந்து நிறுத்தும் போது எடுக்கும் போதும் அவசரமே படக்கூடாது. எவ்வளோ டைம் எடுக்க முடியுமோ அவ்வளோ டைம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
சவுண்டு.
அந்த இடம் ஹோல்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்க. இப்போ போகலாம். நெக்ஸ்ட் ஃபஸ்ட் கியரு சும்மா 0லேருந்து 10 கிலோமீட்டர் வந்தால் போதும். அதிகமாக அதெல்லாம் அழுத்த தேவையில்லை. நெக்ஸ்ட் ஒவ்வொரு கியருக்கும் 10 10 கிலோமீட்டராக கூட்டிக்குங்க. இந்த 3 கியர் வரைக்கும்.
ம்.
ஃபோர்த்து கியர், அதாவது தேர்ட்லேருந்து ஃபோர்த்து போடுறதுக்கு மட்டும் ஒரு 40லேருந்து 45 வரைக்கும் ரீச் ஆகும். அதான் 35க்கு மேலே நீங்கள் போட்டிருக்கலாம். கொஞ்சம் லெஃப்ட்டு, ஸ்கூல் பஸ் வருது. ஓகே, போகலாம். இந்த ஷேப் அந்த வண்டிக்கும் முன்னாடி பாருங்கள், அதான் அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். இன்னும் கொஞ்சம் right. Okay, slow, clutch, stop. ரிலாக்ஸாக பொறுமையாக. இங்கே பார்க்க வேண்டாம், இங்கே நிற்கும் போது பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்கள் தூரமாக கவனிங்க. நீங்கள் தூரமாக பார்த்தாலே ஓரம் வர்றது பர்ஃபெக்டாக தெரிஞ்சிடும். இது எதுக்கு பார்க்கணும்னு சொன்னேன்னா, ஓரம் வரும்போது பின்னாடி யாராவது வராங்களா அப்படின்றத கவனிக்கிறதுக்கு தான். பர்ஃபெக்ட். இப்போ நியூட்ரல். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட்லாம் கரெக்டாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஆ.
இந்த லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட் பக்காவாக உங்களுக்கு புரியணும்னா லாங் ஃபோக்கஸ் தான் மெயின். அது உங்களுக்கு நல்லா புரியுதா?
ஆ.
தூரமாக பார்க்கும்போது ஓரம் எடுத்துகிட்டு வர்றது நல்லா புரியுது. ரைட், மீதி நாளைக்கு பார்க்கலாம். கால் எடுத்து. ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.